மீசான் டிவியின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். சிஐடியினால் முன்னாள் ஜனாதிபதி ranil wicremesinghe அதிரடியாக கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. யானைக்கும் அடிசருக்கும் ஒத்த யானை சறுக்கியது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்றைய தினம் ஒன்பது மணி அளவுல ஒரு வெளிநாட்டு விஜயம் குறித்து வாக்குமூலம் பெறுவதற்காக சிஐடியில ஆஜரான இவரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டதுக்கு பிற்பாடு அதிரடியாக சிஐடியினால் முன்னாள் ஜனாதிபதி ranil wicremesinghe அவர்கள் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. இந்த விஜயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் மூன்றாம் திகதிகள்ல தனது மனைவி மைத்ரி விக்ரமசிங்க அவர்களுடைய பிஹெச்டி முடிச்ச அந்த பட்டம் பெறுவதற்கான கன்வொகேஷனுக்கு பயணித்திருந்தாங்களாம். இது சொந்த பணத்துல போனதில்லை, அரச பணத்துல இவங்க பத்து பேர் சேர்ந்த குழு ஒன்று அங்க பயணமாகி இரண்டு நாட்கள் அந்த பட்டமளிப்பு விழால கலந்து கொண்டு நாடு திரும்பி இருந்தாங்களாம். இதுக்கு அரசு பணமாக பதினாறு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டதாக சொல்லப்படுது. சொந்த பணமாக இருந்தா எந்த சிக்கலும் இல்லை, அரச பணம் சொந்த தேவைக்காக பயன்படுத்தப்பட்டதுதான் பிரச்சனை என்ற வகையில இப்போது சிஐடியினர் இவரை கைது செஞ்சிருக்கிறாங்க. இதற்கு சில தினங்களுக்கு முன்னால் இவருடைய பிரத்யேக செயலாளர் சிஐடியினால் அழைக்கப்பட்டு வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டார் பதிவு பதிவு செய்யப்பட்டது. பிற்பாடு இது குறித்து ஊடகங்களுக்கு அவர் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, அப்படியான ஒரு விஷயம் நடக்கல அப்படின்னு ஒரு விஷயத்த மறுத்திருந்தாரு ranil wicremesinghe. அவருக்குரிய பாணியில எதை கேட்டாலும் அலட்சியமான பதிவு சொல்லுவாரு. ஆனா இந்த இடத்துல எப்படி இந்த யானை சறுக்கிச்சு அப்படின்னு தான் தெரிய வரல. இப்படித்தான் இந்த நாடு குட்டிச்சுவராக மாறுவதற்கு அரசியல்வாதிகள் காரணமாக இருந்தாங்க. சரி, மனைவிட பட்டப்படிப்பு எத்தனை வயசுல நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவ கலாநிதி பட்டத்தை முடிச்சிருக்கிறா வந்து ஐம்பத்தி ஒன்பது வயதுல. இப்ப இவக்கு வயது வந்து அறுபத்தி ஒன்று. படிச்சது ஆரோக்கியமான விடயம், முன்மாதிரியான விஷயம். ranil wicremesinghe ஒரு அறிவுள்ள, தேர்ச்சியுள்ள, முதிர்ச்சியான அரசியல்வாதி. அவருடைய மனைவி அப்படி இருக்கிறதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா நாட்டு மக்கள் படிக்க முடியாம, புத்தகம் வாங்க முடியாம, பை வாங்க முடியாம மாணவர்கள் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்துல இருக்கின்ற ஒரு சங்கதியை தெரியும். காலை கூட்டத்துல நிக்கிறவங்க மயங்கி விழுகிறது, போஷாக்கு இல்லாத குழந்தைகள், பல்வேறு அசௌகரியங்களை கல்வி மட்டங்கள்ல, பாடசாலை மட்டங்களை பார்க்க முடிந்தது. ஆனா என்ன, தன்னை மனைவி பேராசிரியர் ஆனது அவருக்கு பெருமையா இருக்கலாம். ஆனா அரச பணம் எதற்காக செலவிடப்பட்டது? அவ்வளவு தூரம் வறுமை கோட்டில் வாழ்றவரா ranil wicremesinghe?
அவருடைய எத்தனையோ புத்தகங்களை எத்தனையோ வளங்களை நாட்டினுடைய கல்விக்காக பயன்படுத்தியதாக சொல்லப்படுது. கல்வியில பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தியவர் என்று சொல்லப்படுது. எல்லா விடயங்களுக்கும் முன்மாதிரியாக இருக்கிறவர் இன்னொரு விஷயத்துக்கு முன்மாதிரியாக இருந்திருக்கிறது. அதுதான் இப்போது வரலாற்றை பதியப்பட்ட ஒரு விஷயம். இலங்கை வரலாற்றுல ஒரு ஜனாதிபதியாக இருந்த ஒருவர் கைது செய்யப்பட்ட முதல் வரலாறு இவருடைய கைதாக பார்க்கப்படுது. அனைத்திற்கும் முன்மாதிரியாக இருந்தவர், நாட்டை காத்தவர், ரோட்டை போட்டவர், நாட்டுடைய பொருளாதாரத்தில் மீண்டும் எழுச்சி பெறுவதற்கு வழிவகுத்தவர் எல்லாம் சொல்லப்படுது. அதே மாதிரி ஒரு முக்கியமான ஒரு விடயத்திற்கும் முன்னுதாரணமாக இருந்திருக்கிறார் என்பதுதான் இப்போது ஊடகங்கள்ல பேசப்படுற விடயம். மஹிந்த ராஜபக்சங்களோட யாரெல்லாம் கூட்டு சேர்ந்தாங்களோ அவங்க எல்லாம் நாசமாகி போற சந்தர்ப்பத்துல எப்படியோ ஒரு வகையில ranil wicramasinga புத்திசாலித்தனமாக அதில் தப்பித்துக்குவார் அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனா அவரும் கவிழ்ந்த இடம் மஹிந்த ராஜபக்சக்கள் போட்ட அந்த ஜனாதிபதி என்ற பதவி. கடைசியில மைத்ரி விக்ரமசிங்க அப்படின்னு தனது மனைவியினுடைய ஒரு ஃபங்க்ஷன்ல அரசு பணம் செலவிட்டதால இப்படியான ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டிருக்கு. மைத்திரி என்ற பேரே ரணில் விக்ரமசிங்கைக்கு ஆகாது. ஏதோ ஒரு வகையில ஜனாதிபதி ஆக்கி பார்த்தார மைத்திரிய, பிரதமரானாரு, எல்லா பிரச்சனையும் உண்டு பண்ணி கடைசியில எதுவும் இல்லாம வெளியே வந்தாரு. பிறகு என்ன, மஹிந்த ராஜபக்சகளோட ஆசீர்வாதத்துல ஜனாதிபதியானாரு. கடைசியில எல்லாமே சேர்ந்து மைத்திரி என்ற பேருக்கு பின்னால பெரிய வில்லங்கம் இருந்திருப்பதை பார்க்க முடியுது. என்னதான் இருந்தாலும் சுதா என்ற யூடியூபர் சொல்லியிருந்தாரு, சிஐடிக்கு வருகின்ற பொழுதோ ranil wicramasinga கைது செய்யப்படாவிட்டால் நான் யூடியூப் என்ற அந்த ஊடகத்துறையிலிருந்து நான் ஒதுங்கிக் கொள்வேன் ஒரு சவாலை விட்டாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, இந்த மனுஷன் ஏடா இப்படி சொல்றாரு, எத்தனை பேர் சிஐடிக்கு போறாங்க திரும்பி வராங்க, அதுல ரணில் விக்ரமசிங்கை கைது செய்ய முடியுமா, இது நடக்கிற விஷயமா அப்படின்ற மிகப்பெரிய ஆச்சரியம் இருந்தது. அப்படியாக இருந்தால் எதற்காக இந்த சவாலை விட்டாரு, அவரை யூடியூப் விட்டு விட்டுட்டு போய்த்துருவாரா அப்படின்னு ஒரு சிந்தனை எனக்குள்ள இருந்தது. ஆனா கச்சிதமாக ஒரு சவாலை விட்டிருக்கிறாரு. ஏதோ ஒரு வகையில தகவல் கசிஞ்சிருக்கிறது போல. என்னதான் இருந்தாலும் அவர் கோழை அல்ல என்பதை காட்டியிருக்கிறாரு. ராஜித சேனாரத்ன ஒழிச்சாரு, தேசபந்து தென்னக்கோன் ஒழிச்சாரு, துளிய ரத்ன தேரர் ஒழிச்சிட்டாரு. ஆனா ranil wicramasinga ஒரு ஒத்த யானையாக நின்று நான் அப்படியெல்லாம் நீதித்துறையை மதிக்காம இருக்கிற ஆள் இல்லை அப்படின்னு என்னமோ சொல்லியிருக்கிறாரு. பட்டர்லாந்தில் ஏதாவது நடக்கும் நடக்கும்னு யோசிச்சோம், அது நடக்கல. இப்ப பதினாறு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய் சாதாரண பணம் தானே அவங்களுக்கு எல்லாம், இதுல சிக்குவாரா என்ன யோசிச்சிருப்பாரு? மீண்டும் தேர்தலில் ஜனாதிபதி ஆனா இதெல்லாம் எங்க கணக்குல வழக்குல வரப்போகுதோ, நம்ம தான் நாட்டை காத்தவரே அப்படின்னு ஒரு ஏதோ ஒரு வகையில ஒரு திருப்தியில இருந்திருப்பாரு. நாடு கண்டுக்காது, மக்கள் கண்டுக்காது. எனவே விதி இவர் விஷயத்தில் விளையாடிச்சு. எனவே விதி மதிய வெல்லும் என்பதுதான் தெரிகின்ற விடயம். மதியால் ranil wicramasinga இதை வெற்றி கொள்வாரா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். எனவே இப்போதைக்கு இருக்கின்ற வலிக்கிற செய்தி என்று சொல்வதா, இல்லை ஊழல்வாதிகளை உள்ள போடுகின்ற ஒரு சந்தோஷகரமான செய்தி என்று சொல்வதா, பொறுத்திருந்து பார்க்கலாம். இவருக்கு இன்றைய தினம் புனை கிடைக்குதா, இல்லை பதினாலு நாள் களி தின்னுகிறாரா? எனவே நிறைய பேர் உள்ளுக்கு இருக்கிறாங்க. அங்கே ஒரு இடைவெளி இருந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், செக்ரட்டரிஸ், அது மாதிரி இவங்களுக்கு உதவி செஞ்ச பல்வேறு நபர்கள் இப்போ உள்ளே இருக்கிறாங்க. ஆனால் ஜனாதிபதி வெற்றிடம் மற்றும் அப்படி இருந்தது. இப்போது அந்த இடத்தையும் ranil wicramasinga முதன் முறையாக பிடித்திருக்கிறார் என்பது ஒரு ஆரோக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இதற்கு பின்னால் இன்னும் எத்தனையோ பெரும் பெரும் ஊழல்களோடு சம்மந்தப்பட்டவர் இருக்கிறார்கள். லஞ்ச ஊழல் ஆணைக்குழு, சிஐடியினர் அனைவரும் இணைந்து இந்த பணியை முன்னெடுக்கட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.